அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தொகுப்புல நம்ம பேச போறது ஒரு கடுவெளி சித்தர் பெருமானுடைய ஒரு பாடல். இந்த பாடலுடைய உட்பொருள் என்னவென்றால், விதியை நம்மால் தடுக்க முடியாது என்பதுதான். பாடலை பார்ப்போம். சாபம் கொடுத்திடலாமோ, விதி தன்னை நம்மாலே தடுத்திடலாமோ, கோபம் தொடுத்திடலாமோ, இச்சை கொள்ள கருத்தை கொடுத்திடலாமோ என்கிறார். அறநெறி முடிவான ஊழென்னும் விதியை உருவாக்குவதே நீதான். ஆம், நல்வினை தீவினையால் ஏற்படும் பயனை நுகரப்போவதும் நீதான். எனவே நல்வினையால் உண்டாகும் நன்மையையும் தீவினையால் உண்டாகும் தீமையையும் ஒருவனால் தடுக்க முடியாது. இதுதான் விதி. ஆதலால் நீ யாரையும் கருவி வைது, அதாவது சாபம் விடக்கூடாது என்றும், அதை போல பிறர் துன்புறும்படி அவர் மேல் சினமும் கொள்ளக்கூடாது என்றும், ஒருவர் விருப்பம் கொள்ளுமாறு தன் கருத்தை வஞ்சனை நோக்கி கொடுக்கவும் கூடாது என்கிறார். விதி என்பது நாம் பிறப்பில் எழுதுவது அல்ல, நம் பிறப்பில் வருவது அல்ல என்றும், அந்த விதியை எழுதுவதே நீங்கள்தான், இந்த விதியை உருவாக்குவதே நீங்கள்தான் என்கிறார். அதாவது உனக்கு ஒரு விஷயம் நன்றதா நல்லதாக நடக்கிறது என்றால் நீ ஏற்கனவே நன்மை செய்திருப்பாய் என்றும், உனக்கு தீவினைகளாகவே நடந்து கொண்டிருக்கிறது உன் வாழ்வில் என்றால் அதிக தீவினைகள் நீ செய்திருப்பாய் என்றும் செய்து கொண்டு இருக்கிறாய் என்றும் கூறுகிறார். அப்படி என்றால் நன்மை என்ன என்பது நமக்கு அனைவருக்குமே தெரியும். தீமை என்பது நாம் அறியாமலே செய்வது. இது தீமைதான் என்பது நமக்கு தெரியாது, இருந்தாலும் அதை நாம் செய்து கொண்டிருப்போம். அப்படிப்பட்ட தீமைகளாக அவர் கூறுவது, நீ யாரையும் கருவி வைது விடாதே, சாபம் கொடுக்காதே, யாருக்கும் நீ சாபம் கொடுக்காதே. அப்படி என்றால் அவர் மீது மிகுந்த வெறுப்பு கொண்டு அவருக்கு நீங்கள் சாபம் விடுவதாக அர்த்தம். எனவே சாபம் கொடுக்காதே. வள்ளலார் பெருமான் கூட பிறருக்கு நீ என்ன நினைக்கிறாயோ அதுவே உனக்கு நடக்கும் என்று குறிப்பிடுகிறார். எனவே நீ யார் மீது சாபம் விடுகிறாயோ அந்த சாபம் உனக்கே கூட வந்து சேரும். அதை போல பிறர் துன்புறும்படி சினம் கொள்ளாதே. அவர்களிடம் நீங்கள் உங்களுடைய கோபத்தினால் அவர்களுக்கு துன்பம் ஏற்படும் என்றால் அது ஒரு தீவினை. அதே போல உங்களுடைய கருத்தை பிறர் கவரும்படி, அந்த கருத்து நல்ல கருத்து அல்ல, வஞ்சனை செய்யக்கூடிய கருத்து, அவருடைய வாழ்வில் துன்பத்தை ஏற்படுத்தக்கூடிய கருத்து, அந்த கருத்தை அவர் கவரும்படி கூறி அவரை உங்கள் வலைக்குள் விழ செய்வது, இப்படிப்பட்ட காரியத்தையும் நீங்கள் செய்யாதீர்கள், இது தீவினையில் சேரும் என்கிறார். இப்படிப்பட்ட தீவினைகள் செய்வதால் உங்களுக்கு பிற்காலத்தில் வரக்கூடிய வினைகள் அனைத்தும் தீவினைகளாகவே வரும். அதுவே உங்கள் விதியாக அமைந்துவிடும். எனவே நன்மைகளை மட்டுமே செய்யுங்கள். உங்கள் விதி உங்களுக்கு நன்றாக அமையட்டும். ஓம் நமசிவாய. நன்றி.